முதன் முதலில் கந்தனை நோக்கி சஷ்டி கவசத்தினை எழுதியவர் பாலதேவராய சுவாமிகள். அறுபடை வீடுகளுக்கும் கவசத்தை எழுதியவர் இவர்தான். மிகப்பெரிய முருக பக்தர். ஒவ்வொரு மூச்சிலும் முருகப்பெருமானையே சுவாசித்து வாழ்ந்து வந்து இருக்காரு. இவருக்கே மிகப்பெரிய சோதனை கொடுத்து இருக்காரு முருகப்பெருமான். பாலதேவராய சுவாமி ஒரு சமயம் கடுமையான வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டு இருக்காரு. எவ்வளவோ சிகிச்சைகள் வைத்திய முறைகள் செஞ்சும் வயிறு வலி சரியாகலையாம். ஒரு கட்டத்துல வாழ்க்கையை வெறுத்து போனவரு கடல்ல குதிச்சு உயிரை விட்டுற வேண்டியதான்னு திருச்செந்தூருக்கு வந்திருக்காரு. அங்க அவர் வந்த நேரம் கந்த சஷ்டி விழா ஆரம்பிச்சு இருக்கு. ஏற்கனவே பாலதேவராய சுவாமி தீவிர முருக பக்தர் என்கிறதுனால சஷ்டி விழா முடிஞ்சதும் தற்கொலை செஞ்சுக்கலாம், அதுவரை முருகனோட வீட்டுல கொஞ்ச நாள் இருக்கலாம்னு முடிவெடுத்து சஷ்டி விரதம் இருக்க தொடங்கியிருக்காரு. முதன் முதலில் திருச்செந்தூர் கடல்ல குளிச்சுட்டு முருகனை வழிபட்டு கோவில் மண்டபத்துல அமர்ந்து கண்மூடி தியானம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ முருகனே நேரில் வந்து காட்சி கொடுத்து அருள் புரிந்து அவருக்கான பாடல் பாடும் திறனையும் கொடுத்திருக்காரு. முருகப்பெருமானே தன்னோட தரிசனம் கொடுத்த பிறகு பரவசத்துல பாலதேவராய சுவாமி சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன் என்ற முதல் சஷ்டி கவசத்தை எழுத ஆரம்பிச்சு இருக்காரு. அடுத்த ஐந்து நாட்களுக்குள்ள முருகனின் மற்ற ஐந்து படை வீடுகள் திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலைன்னு மற்ற திருத்தலங்களுக்கான சஷ்டி கவசத்தையும் பாலதேவராய சுவாமி எழுதி முடிச்ச உடனே அதுவரை அவரை வாட்டி வதைச்சிட்டு இருந்த வயிற்று வலி அவரை விட்டு நீங்கிடுச்சாம். kandha sasti kavasam ஏற்றுவதற்காகத்தான் முருகப்பெருமான் நம்மளை இப்படி சோதிச்சு இருக்காருன்னு உணர்ந்து முருகனோட திருவிளையாடல்களை எண்ணி மகிழ்ச்சி அடைந்து ஓடோடி சென்று திருச்செந்தூர் சுப்பிரமணியனை வழிபட்டு இருக்காரு.